விவசாயிகள் சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துவங்கிய போராட்டம் தீவிரமடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களை கடந்து அவர் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டார். அதனை அறிந்த உச்சநீதிமன்றம் நீதியரசர் நவாப் சிங் தலைமையில் ஒரு குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது. உச்சநீதிமன்றத்திற்கும் உடனடியாக பரிந்துரை செய்தது. மத்திய அரசு பாராளுமன்ற வேளாண்மைக்கான நிலைக்குழு தலைவர் சன்னி தலைமையிலான குழுவும் நேரடியாக போராட்ட களத்தில் தல்லேவாலோடு பேச்சுவார்த்தை நடத்தி மத்திய பாராளுமன்றத்திற்கும் பரிந்துரை செய்திருக்கிறது. இதற்கு பிறகு சிவராஜ் சிங் சௌகான், பியூஷ் கோயல், பிரகலாத் ஜோஷி ஆகிய மூன்று மத்திய அமைச்சர்கள் கொண்ட குழு அமைத்து தல்லேவால் உட்பட பதினைஞ்சு பேர் கொண்ட குழுவில் நானும் இடம்பெற்றேன். மூணு கட்ட பேச்சுவார்த்தையில் விவசாயிகள் கோரிக்கை ஏற்கப்பட்டது. வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வணிகர்களிடத்திலும் கருத்து கேட்டுதான் விவசாயிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஏப்ரல் நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேதியை குறிப்பிட்டார். அதற்கு பிறகு கூட்டம் நடத்தாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது கன்னியாகுமரியில் வருகிற ஏழாம் தேதி தல்லேவால் தலைமையில் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை யாத்திரையை துவங்க இருக்கிறோம். அனைத்து மாநில முதலமைச்சர்களையும் சந்தித்து எங்கள் கோரிக்கைக்கு ஆதரவு கோர இருக்கிறோம். மத்திய அரசு விரைவாக அறிவிக்க வலியுறுத்தி நிறைவாக மார்ச் பத்தொன்பதாம் தேதி டெல்லியில் ராம்லீலா மைதானத்தில் லட்சக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்கிற மாபெரும் பேரணியை நடத்த இருக்கிறோம். அதற்காக இந்த மாவட்டத்தில் இருக்கிற கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுடைய நிர்வாகிகள் பங்கேற்று அதில் ஆயிரம் பேர் பங்கேற்பதாக இங்கே முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த வழியனுப்பு விழா துவக்க நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடியும். தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான்கு வழி சாலைகள் அமைக்கிறோம் என்கிற பெயரிலும், ரயில்வே வழிகள் அமைக்கிறோம் என்கிற பெயரிலும் குளங்கள், ஆறுகள் உள்ளிட்ட நீர் ஆதாரங்கள் தொடர்ந்து அழிக்கப்படுவதும், பாலங்கள் கட்டுகிறோம் என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமாக நீர்வாழை பாதைகளை தடை செய்வதும் ஏற்க இயலாது. இது குறித்து தீவிரமான போராட்டத்தில் இந்த பகுதி விவசாயிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் தேசிய நெடுஞ்சாலைத்துறை, ரயில்வே துறை உள்ளிட்ட பல துறைகளுடைய அதிகாரிகள் அதை குறித்து அவர்கள் எந்த கவலையும் படாமல் ஒட்டுமொத்த விவசாயத்தை அழிக்கக்கூடிய வகையில் அந்த பணிகள் நடைபெறுகிறது. எனவே தமிழ்நாடு அரசு ஒரு உயர்மட்ட குழுவை அனுப்பி கன்னியாகுமரி மாவட்டத்தை நீர்வழி பாதைகள் தடுக்கப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து கனிம வள கொள்ளை தீவிரமடைந்திருக்கிறது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் கனிம வள கொள்ளை தீவிரமடைந்திருக்கிறது. மிகப்பெரிய அளவில் இயற்கை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. காலநிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஓரிரு நாட்கள் பெய்ய வேண்டிய மழை ஓரிரு மணித்துளிகளில், ஓரிரு மாதங்கள் பெய்ய வேண்டிய மழை ஓரிரு மணித்துளிகள் கொட்டித்திருக்கிறது.
இதே போல மிகப்பெரிய அளவில் இயற்கை மாற்றம் அடைந்திருக்கிறது. எனவே இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும். அதுபோல விலங்குகள் மலைகள் அழிக்கப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். விலங்குகளால் விவசாயிகள் அழிக்கப்படுவதும், விவசாய நிலங்கள் அழிக்கப்படுவதும், விவசாயிகள் கொல்லப்படுவதும் தொடர்வதை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்த மாவட்ட விவசாயிகள் இந்த இயற்கை வளங்கள், நீர்நிலைகள் பாதுகாப்பதற்கான தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதை தமிழக அரசு உடனடியாக உயர்மட்ட குழு அனுப்பி அதை ஆய்வு செய்து தீர்வு காணாவிட்டால் தேர்தல் களத்தில் ஆட்சியாளர்களுக்கு எதிரான போராட்டத்தை தீவிரமாக கன்னியாகுமரி விவசாயிகள் நடத்துவார்கள் என நான் எச்சரிக்கிறேன்.
தேர்தல் காலத்துல எந்த மாதிரியான போராட்டத்தை நீங்க
நீர்வழி பாதைகளை பாதுகாக்க வேண்டும், கனிம வளங்களை பாதுகாக்க வேண்டும். இதற்கு ஆதரவாக போராடுபவர்களை, போகிறவர்களை அடையாளப்படுத்துவோம், அடையாளப்படுத்தி அம்பலப்படுத்துவோம். இதை பாதுகாப்பது ஒன்றுதான் விவசாயிகளை பாதுகாக்க முடியும், உணவு உற்பத்தியை பெருக்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டம் இயற்கை வளங்கள் நிரம்ப உள்ள மாவட்டம். இந்த இயற்கை சூழலே இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. எப்படி இதை அனுமதிக்க முடியும் என்கிற அடிப்படை தான் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் அதற்கான முடிவுகளை எல்லாம் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு அறிவிப்போம். அதில் எடுக்கப்படுகிற முடிவுகள் அடிப்படையில் போராட்டங்களை தீவிரப்படுத்துவோம்.
கனிம வளங்களை பாதுகாப்பது அரசியல் ரீதியான கட்சிகளை ஆதரிப்பதா இந்த வேட்பாளர்கள்?
அது அரசியல் கட்சிகளை ஆதரிப்பது, வேட்பாளர்களை ஆதரிப்பது இது மட்டுமே அல்ல இந்த போராட்ட களம் என்பது. ஒட்டுமொத்தமாக இந்த கனிம வள கொள்ளைக்கு துணை போகிறவர்களை அடையாளப்படுத்துவதன் மூலமாகத்தான் நீங்கள் மக்கள் விரோதிகளை அடையாளப்படுத்த முடியும், இயற்கை வளங்களுக்கு எதிரானவர்களை அடையாளப்படுத்த முடியும். அது எந்த அரசியல் கட்சி என்பதை, எந்த அரசு என்பதை அடையாளப்படுத்த முடியும். எனவே தனிநபர் தாக்குதல்கள் என்பது எங்களிடத்துல எதுவுமே கிடையாது. எங்கள் இயற்கை வளங்கள், எங்கள் மண்ணை பாதுகாப்பதற்கு எங்களுக்கு எதிரானவர்களை அடையாளப்படுத்தி தான் தேர்தல் களத்தை நாங்கள் போராட்ட களமாக மாற்றுவோம்.
திமுக அரசு
தோட்டக்கலைத்துறை அந்த தோட்டக்கலைத்துறை.
என்னங்க, திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றவில்லை. மாறாக கொடுக்காத வாக்குறுதியாக நிலங்கள், நீர்வழி பாதைகள், குளங்கள், ஏரிகள் உள்ளவற்றை கார்பரேட்டுகள் அபகரித்துக் கொள்வதற்கு தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை கொண்டு வந்து நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். ஏற்க மறுக்கும் விவசாயிகள் குண்டர் சட்டத்தில் சிறையில் எடுத்து கொடுமைப்படுத்துகிற நடவடிக்கையும் தமிழ்நாட்டில் துவங்கி இருக்கிறது. இது வரலாற்றில் இதுவரையிலும் இல்லாத நிகழ்வாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. விவசாயிகள் கேட்டுக்கொண்டது அடிப்படையில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியுடைய கடனை தள்ளுபடி செய்வதற்கு, அதற்கான நிதி ஆதாரங்களை ஈடு செய்வதற்கு தமிழக அரசு முன்வரணும்னு தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. கல்வி கடனை ரத்து பண்ணுவோம்னு தேர்தல் அறிக்கையில கொடுத்தாங்க. எதையும் நிறைவேற்றல. ஆயிரம் ஏரிகளை தூர்வாருவோம்னாங்க, அணைகளை தூர்வாரி நீர்க்கொள்ளளவை உயர்த்துவோம்னாங்க, நீர்வழி பாதைகளை பூரா தூர்வாரி கரைகளை பலப்படுத்துவோம்னாங்க, நீர் கொள்ளளவை உயர்த்துவோம்னாங்க, நிலத்தடி நீரை பாதுகாப்போம்னாங்க. ஆனா நிலத்தையும் ஏரியை அபகரிப்பதற்கு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இது குறித்து தேர்தல் நேரத்தில் தான் பேச முடியும். தேர்தல் நேரத்தை விட்டுவிட்டு வேற காலத்தில் பேசுவது எங்களை சிறையில் அடைத்து கொடுமை பண்ணுவதற்கு தான் வழிவகுக்கிறது. எனவே தேர்தல் களம் தான் விவசாயிகளுக்கான போராட்ட களம்.
தேசிய உணவு வேலை திட்டத்துடைய மத்திய மத்திய அரசு
மத்திய அரசு மகாத்மா காந்தி பெயரை அவர்கள் எடுத்திருப்பது என்பது மிகப்பெரிய தவறான ஒன்று. மகாத்மா காந்தி கிராமராஜ்யத்தை உயர்த்த வேண்டும், கிராமராஜ்யம் சிறக்க வேண்டும், கிராமங்கள் முன்னேறினால்தான் நாடு முன்னேறும் என்கிற அடிப்படையில் கிராம ராஜ்யத்தை கொண்டு வந்தார். அந்த கிராம ராஜ்யத்தின் அடிப்படையில் நூறு நாள் வேலை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அது காந்தியின் பெயரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதை அபகரித்த செயல் என்பது இந்திய நாட்டை இழிவு பாதைக்கு எடுத்து செல்லும். எனவே அந்த பெயர் நீக்கம் குறித்து மத்திய அரசு மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். நூறு நாள் வேலை திட்டத்தில் மாநில அரசையும் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அது குறித்து மாநில அரசுகள் தான் மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். நூறு நாள் வேலை சில மாற்றங்களை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. வேலை காலங்களில் அந்த வேலைகளை நிறுத்தப்பட்டு விவசாய பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் செயல்படுத்துவதற்கான வழிகாட்டுதலை உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே நல்ல வகையில் இடம்பெற்றிருக்கிற நேரத்தில் மகாத்மா காந்தி பெயரை அபகரித்திருப்பதை ஏற்க முடியாது.
மழை காலங்கள்ல நெல்லாம் ரொம்ப இல்லை, நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து உரிய நிக்கல அப்படின்ற ஒரு
மாநில அரசு தேவையான கிடங்கு வசதிகளை ஏற்படுத்தவில்லை. எல்லா தேர்தல் கொடுத்தார்கள். மாறாக அவர்கள் தனியாரை கொள்முதலில் அனுபவ அனுமதித்து கடந்த ஆண்டு அனைத்து மாவட்டங்களிலும் தனியார் கொள்முதலை ஊக்கப்படுத்தினார்கள். அதற்கு எதிராக போராட்டம் நடத்தினோம். காவிரி டெல்டா தவிர்த்து மற்ற மாநிலங்களை மாவட்டங்களை அறிவித்தார்கள். அந்த கொள்முதல் செய்த நெல்லை கொள்முதல் செய்த தனியார் அனுமதி பெற்ற தனியார் நிறுவனம் விவசாயிகள் பணமே கொடுக்கல. அதற்கான பல போராட்டம் நடத்தியிருக்கிறோம். தமிழ்நாட்டிற்கென ரபி காரிப் பருவம் பொருத்தம் கிடையாது. எனவே தமிழ்நாட்டிற்கென தனி கொள்கை முடிவு வேணும், கொள்முதல் கொள்கை முடிவு வேணும்னு நாங்க தொடர்ந்து வலியுறுத்தி வர்றோம். மத்திய அரசு மாநில அரசுக்கு சொல்லிட்டு எங்கள்கிட்டையும் அவங்க நேரடியா சொல்லிட்டாங்க. நாங்களும் மாநில முதலமைச்சருக்கு அதை எழுத்துப்பூர்வமா கொடுத்துட்டோம். ஆனா மாநில அரசு தமிழ்நாட்டிற்கென தனி கொள்முதல் கொள்கை வேணும் என்கிற கேள்வியை இதுவரையிலும் முன்வைக்கவில்லை. தமிழ்நாடு அரசு முன்வைத்தால் தான் நாங்கள் அனுமதி தருவோம் என்று சொல்கிறார். எனவே அதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். மழை பெய்து நெல் நனைந்த பிறகு ஈரப்பதத்திற்கு அனுமதி கேட்பதும், மழை பெய்து நெல் நனைவதை பார்த்து வேடிக்கை பார்ப்பதும், அதற்கான கிடங்குகளை முன்கூட்டி ஏற்படுத்தாததும், நானூறு கோடி ஐநூறு கோடி செலவு செஞ்சு இருங்காட்டுக்கோட்டையில காரு பந்தய திடல் இருக்கு, எல்லா வசதியோடையும் இருக்கு சென்னையில அருகாமையில இருங்காட்டுக்கோட்டையில. ஆனா ஐநூறு கோடி அறுநூறு கோடி செலவு பண்ணி சென்னைக்குள்ளேயே காரு பந்தயம் செலவு பண்றீங்க. அந்த நானூறு கோடியில தமிழ்நாடு பூரா நீங்க கிடங்குகள் கட்டினா அந்த தானியங்கள் மழையில நனையுமா? அதற்கான திட்டமிடல் உங்ககிட்ட இல்லையா? எவ்வளவு அனாவசிய செலவு செய்றீங்க. இலவச திட்டங்களை சொல்றீங்க. ஆனா இலவச திட்டம் என்கிற பேரால தொலைநோக்கு பார்வை கொண்ட மக்களுக்கான வாழ்வாதார உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்துவதில்லை. அதற்கான நிதி ஆதாரங்கள் கொடுக்கப்படுவதில்லை. வேளாண் உணவு உற்பத்தியை மாநில அரசும் மத்திய அரசும் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். அதை கொடுக்க மறுக்கிறீர்கள், ஏற்க மறுக்கிறீர்கள்.
விவசாயிகள் உற்பத்தி செய்தால் நாங்கள் உற்பத்தி பெருக்கம் என்று மார்த்தட்டிக் கொள்கிறீர்கள். விவசாயிகள் அழிந்தால் அதற்கு காப்பீடு திட்டத்தில் கூட இழப்பீடு பெற்றுத்தர மறுக்கிறீர்கள். காப்பீட்டு நிறுவனங்களோடு அரசாங்கம் இங்கு பங்குதாரர்களாக மாறி இருக்கிறது. காப்பீட்டுக்கான பணம் ஐந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் ஆண்டொன்றுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் விவசாயிகள் பேரில் காப்பீட்டு நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள் அபகரிப்பதற்கு ஆட்சியாளர்கள் கூட்டு சேர்ந்து கூட்டு கொள்ளையில் ஈடுபடுகிறார்கள். எப்படி விவசாயிகள் வாழ முடியும்? எனவே ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் தான் இந்த சட்டமன்ற தேர்தல் வந்திருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் மக்கள் மத்தியில் எடுத்து செல்ல தயங்க மாட்டோம். எங்களுக்கு அரசியல் கிடையாது, எங்களுக்கு ஆட்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கிடையாது. எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஆட்சியாளர்கள் அரசியல்வாதிகளை அம்பலப்படுத்துகிற விதமாக தேர்தல் களத்தில் விவசாயிகள் ஒன்றிணைவதன் மூலமாகத்தான் எதிர்காலத்தில் அமைய இருக்கிற அரசாங்கங்களும் விவசாயிகளை பாதுகாக்கும் என்கிற விவசாயிகளுக்கான திட்டங்களை நிறைவேற்றும் என்கிற அடிப்படையில தான் எங்களுடைய பயணம் தொடர்கிறது.